ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பெங்களூர் ஸ்நேகிதி. இன்று trichy திருவானைக்காவல்ஜம்புகேஸ்வரர்திருக்கோவிலை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து முக்கிய சிவன் கோவில்களில் ஒன்றாகும். இருநூத்தி எழுபத்தி ஐந்து பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான இது சோழர் காலத்து கல்வெட்டுகளை கொண்டுள்ளது. திரு ஆனைக்கா எனப்படும் திருவானைக்காவல் கோவில் trichy மாநகரில் காவிரி ஆற்றங்கரையோரம் அமைந்திருக்கும் மாபெரும் சிவன் கோவிலாகும். இந்த சிவாலயம் சிவனின் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான நீர் ஸ்தலமாகும். இது தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள அறுபதாவது சிவத்தலமாகும். இந்த தலம் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர், தாயுமானவர், ஐயடிகள் காடவர்கோன் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம். புராண கதைகளின்படி வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்தது. அங்கே வெண்ணாவல் மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவகணங்கள் இருவர் தாங்கள் பெற்ற சாபம் காரணமாக இக்காட்டில் ஒரு யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்தனர். சிவலிங்கம் கூரை இல்லாமல் வெயில் மழையில் கிடந்ததால் சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலைபின்னி வெயில் மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவிரியில் இருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. அப்போது யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்துவிட்டு செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். தினந்தோறும் இது தொடர யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராட கடைசியில் இரண்டும் மடிந்தன. இவர்களின் சிவபக்தியை மெச்சிய சிவபெருமான் யானையை சிவகணங்களுக்கு தலைவனாக்கினார். சிலந்தி மறுபிறவியில் கோச்செங்கட்சோழன் என்ற அரசனாக பிறந்து பூர்வ ஜென்ம வாசனையால் யானை ஏற முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட சிவாலயங்களை கட்டினார். இவர் எழுபது கோவில்களை கட்டினார். அவை யாவும் மாடக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இவர் கட்டிய முதல் மாடக்கோவில் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும்.
இந்த தலத்தின் நான்காவது திருச்சுற்று மதிலை இறைவனே நேரில் ஒரு சித்தரைப் போல் வந்து மதில் சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீற்றை கூலியாக கொடுத்ததாக தல வரலாறு கூறுகிறது. பணியாளர்களின் உழைப்புக்கேற்ப திருநீறு தங்கமாக மாறியதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த மதில் திருநீற்றான் மதில் என்று அழைக்கப்படுகிறது. ஒருமுறை பார்வதி உலக நன்மைக்காக சிவனின் தவத்தை கேலி செய்தார். அவரது செயலை கண்டிக்க விரும்பிய சிவன் அவரை கைலாசத்திலிருந்து பூமிக்கு சென்று தவம் செய்ய சொன்னார். சிவனின் விருப்பப்படி அகிலாண்டேஸ்வரி வடிவில் பார்வதி தவம் செய்ய ஜம்புவனத்தை கண்டார். அங்கு வெண் நாவல் மரத்தின் கீழ் காவிரி ஆற்றங்கரையில் நீரில் ஒரு லிங்கத்தை உருவாக்கி வழிபடத் தொடங்கினார். அதுவே அப்புலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. கடைசியில் சிவன் அகிலாண்டேஸ்வரிக்கு தரிசனம் அளித்து அவருக்கு சிவஞானத்தை கற்பித்தார். அகிலாண்டேஸ்வரி மேற்கு நோக்கி நின்ற சிவனிடமிருந்து கிழக்கு நோக்கி உபதேசத்தை எடுத்தார். கோவில்களில் சிலைகள் ஒன்றுக்கொன்று எதிரே நிறுவப்பட்டுள்ளதால் அவைகள் உபதேச ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு தேவி மாணவனாகவும் ஜம்புகேஸ்வரர் குருவாகவும் இருந்ததால் சிவன் மற்றும் பார்வதிக்கு திருக்கல்யாணம் நடத்தப்படுவதில்லை. இங்கு அகிலாண்டேஸ்வரி தேவியின் சந்நிதியும் பிரசன்ன விநாயகர் சந்நிதியும் ஓம் என்ற பிரணவ மந்திர வடிவில் உள்ளன. அம்பாள் முன்னொரு காலத்தில் மிக உக்கிரமான உருவத்துடன் கொடூரமாக இருந்ததால் பக்தர்கள் வழிபாடு செய்ய மிகவும் அச்சமுற்றதாக கூறப்படுகிறது. அதனால் ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கர ரூபமான காதினிகளை பிரதிஷ்டை செய்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்தார் என தல வரலாறு கூறுகிறது. மேலும் அன்னையின் உக்கிரத்தை தணிப்பதற்காக முன்புறம் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்தார். இங்கு அன்னையின் சன்னதிக்கு வெளியே உள்ள தூணில் ஏகநாதர் திருவுருவத்தை காணலாம். ஏகநாதர் என்பது மும்மூர்த்திகளும் சமமானவர் என்றும் எல்லோரும் ஒருவரே என்ற மாபெரும் தத்துவத்தை விளக்குகிறது. இங்கு அதிகாலையில் கோபூஜையும் உச்சி காலத்தில் சுவாமிக்கு தினமும் அன்னாபிஷேகமும் நடைபெறுகிறது. உச்சிகால பூஜையின் போது சிவாச்சாரியார் அன்னை அகிலாண்டேஸ்வரி போல பெண் வேடமிட்டு கிரீடம் அணிந்து கொண்டு மேல வாத்தியங்களோடு யானை முன்னே செல்ல சுவாமி சன்னதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்வது வழக்கம்.
இது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். இந்த தூண்களில் பல அரிய சிற்பங்கள் உள்ளன. அகிலாண்டேஸ்வரி அன்னையின் காதுகளில் இருக்கும் காதணிகள் பெரிதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக தெரியும். இந்த காதணிகளை தடாகங்கள் என்று அழைப்பார்கள். இங்கு தல விருட்சமாக வெண் நாவல் மரம் உள்ளது. திருவொற்றியூரில் உள்ள தியாகராஜ கோவிலில் மட்டுமே காணக்கூடிய ஏகபாத திருமூர்த்தியின் சிற்பம் விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய தெய்வங்களுடன் சிவனின் அம்சமாக வெளிப்படுகிறது. மற்றொரு சன்னதியில் குபேரலிங்கம் உள்ளது. இது மிகப்பெரிய வடிவமாகவும் பலமுக ருத்திராட்சம் தாங்கியும் உள்ளது. இந்த குபேரலிங்கத்தை வழிபட்டதால் தான் குபேரன் சிவன் அருள் பெற்று செல்வந்தர் ஆனார் என வரலாறு கூறுகிறது. இந்த குபேரலிங்கம் ஜம்பு தீர்த்தங்கரையில் உள்ளது. ஆனி மாதம் பௌர்ணமியில் இவருக்கு முக்கனி அபிஷேகம் நடக்கிறது. இங்கு அகிலாண்டேஸ்வரிக்கு காலையில் லக்ஷ்மியாக, உச்சி காலத்தில் பார்வதியாக, மாலையில் சரஸ்வதியாக திகழ்வதால் அம்பிகைக்கு மூன்று வண்ண உடை அலங்காரங்கள் மூன்று வேளைகளிலும் செய்யப்படுகிறது. வசந்த மண்டபம் என்னும் நான்கு கால் தூணிலுள்ள மங்கைகள் எல்லோர் மனதையும் கவர்கின்றனர். அவர்களின் சிகை அலங்காரம் பிரமிக்க வைப்பதாக உள்ளது. இந்த விபூதி பிரகாரத்து மதிர் சுவற்றை தோற்றுவித்தவர் திருநீற்று சுந்தரபாண்டியன் ஆவார். திருவிளையாடல்களில் ஒன்றான திருநீறு தங்கமாக மாறிய அற்புத தலமும் இதுவே ஆகும். ஜம்புகேஸ்வரரின் கருவறையின் நுழைவாயில் நாலு அடி உயரமும் இரண்டரை அடி அகலமும் மட்டுமே உள்ளது. ஜம்புகேஸ்வரர் அமர்ந்துள்ள மூலஸ்தானம் எதிரில் வாசல் கிடையாது. ஒன்பது துளைகளுடன் கூடிய கல் ஜன்னல் இருக்கிறது. பக்தர்கள் இந்த துளை வழியே சுவாமியை தரிசிக்கலாம். இந்த ஜன்னல் மனிதன் தன் உடலிலுள்ள ஒன்பது வாசல்களையும் அடக்கி சிவதரிசனம் செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. கோவிலை கட்டியவர்கள் முத்தரையர் மன்னர்கள் மற்றும் பல்வேறு சோழ மன்னர்கள். அவர்கள் கோவிலுக்கு அளித்த நன்கொடைகளை நூற்றி ஐம்பத்தி ஆறு கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். இந்த கோவில் பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வெள்ளாளர்கள் மற்றும் நாட்டுக்கோட்டை செட்டியார்களால் பரவலாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஐந்தாவது பிரகாரத்தை உள்ளடக்கிய பிரம்மாண்டமான வெளிப்புறச் சுவர் விபூதி பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு மைலுக்கு மேல் நீண்டு இரண்டு அடி தடிமன் மற்றும் இருபத்தைந்து அடிக்கு மேல் உயரம் கொண்டது. இங்கு தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரிய குழாய் கருவியான நாதஸ்வரம் பயிற்சி பள்ளி உள்ளது.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் trichy திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.